நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக நம்ம ஊரில் இருக்க ஒருத்தரோட வயலில் வந்து நெல் பயிர்கள் சாஞ்சிருச்சு. இந்த நெல் வந்து அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்குது. இந்த ஒரு 10லேருந்து ஒரு 20-25 நாட்களுக்குள்ளார இந்த நெல்லை நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். இது ஒரு வயல் வந்து சாஞ்சிருச்சு. இது இங்கிட்ட இருக்கிறதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாட்கள் ஆகும் அறுவடைக்கு. அப்படி இருந்துமே ஒரே ஒரு சில இடத்துல மட்டும் சாஞ்சிருச்சு. இங்கே சாஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம ஊரோட விவசாயிகளோட வயல்கள். நேற்றைய தினம் வந்து நம்ம கிராமத்தில் கனமழை, மிக கனமழைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மழை பெஞ்சாலும் நம்ம ஊரோட வடிகால்கள்லாம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எந்த வயல்களுக்குள்ளாரையும் தண்ணீர் பூந்து அடிக்கலை, மழைநீர். இது மட்டும் இல்லை, இங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மணிக்குள்ளார எந்த வாய்க்கால்லையும் தண்ணி நின்றும். லேசாக தான் வரும், கொஞ்சம் தண்ணி தான் வரும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம ஊரில் வந்து தெளிவான வடிகால் இருக்கிறதுனால நமக்கு எந்த விதமான பாதிப்புமே இல்லாமல் போயிடுச்சு. ஒருத்தருடைய வயலில் மட்டும்தான் நெல் கதிரை வந்து சாஞ்சிருச்சு. அவரோட நெல் வந்து ரொம்ப குறுகிய நாளில் அறுவடை செய்யக்கூடிய பயிர்.